ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆவணி ஞாயிற்றுக்கிழமைக்கு நாங்கள் சாமி கும்பிட போயிருந்தோம். இங்கே பாருங்கள், தானாக இது சுயம்பாக வந்த புத்து பாருங்கள். வீட்டில் கஞ்சி காய்ச்சி ஊற்றி சாமி கும்பிட்டோம். இங்கே பாருங்கள், தொன்னை பிடிக்கிறாங்க. தொன்னை பிடிச்சி கஞ்சி காய்ச்சி ஊற்றி, தொன்னையில் யார் கஞ்சி ஊற்றி குடிச்சிருக்கீங்க இது மாதிரிலாம்? இங்கே பாருங்கள், ஆத்தா தாத்தா எல்லோரும் தொன்னை பிடிச்சிட்ருக்காங்க. அப்புறம் சாமி கும்பிட்டாங்க. இங்கே பாருங்கள், சாமி வந்து ஆடினாங்க. எல்லாருக்கும் அருள் வாக்கு சொன்னாங்க.
என்ன குறை என்னன்னு அது தெரியாம.
நாங்களும் சாமி கும்பிட்டு துண்ணூறு வாங்கிட்டு அருள் வாக்கு கேட்டுட்டு வந்தாச்சு.
எல்லாரும் தானே எல்லாம் பேர சொல்லணும்.
ஃபைனலாக சாமி கும்பிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு தொன்னையில் கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு வந்தாச்சு. யார் ஊர்லலாம் இது மாதிரி விசேஷம் உண்டுன்னு சொல்லுங்கள்.